வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது PF விதிகள் வந்தாச்சு. இனி உமாங் ஆப் மூலியமாக தான் வந்து யூஏஎன் ஆக்டிவேட் பண்ண முடியும். அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 1 வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது பார்த்திங்கன்னா EPFO என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து பார்த்திங்கன்னா புதிய யூஏஎன் வந்து பார்த்திங்கன்னா உமாங் ஆப் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அங்கீகாரம் அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக அங்கீகார தொழில்நுட்பத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஏஎன் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனை யூஸ் பண்ணி தான் உங்களோட உமாங் வந்து சாரி யூஏஎன் நம்பர் வந்து ஆக்டிவேட் செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு புது அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இப்போது வந்து பார்த்திங்கன்னா முழு அங்கீகார தொழில்நுட்பத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா யூஏஎன் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக யூஏஎன்ஐ வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்திக்கலாம். எக்கனாமிக் டைம்ஸில் இது வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வசதி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முதலே தொடங்கி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் EPFO வந்து பார்த்திங்கன்னா யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணுறது, ஏதாவது பிழை திருத்தம் பண்ணுறது போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உமாங் ஆப் மூலியமாகவே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அப்டேட்டு மற்றும் ஆக்டிவேஷன் போன்றவற்றை அனைத்தும் உமாங் ஆப் மூலியமாகவே செயல்படுத்திக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா புதிய யூஏஎன் ஆதார் அட்டையில் அடிப்படையில் போல முக அங்கீகார தொழில்நுட்பத்தின் மூலிமா உங்கள் உமாங் ஆப் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இதோட கண்டினியூஷன் வீடியோ பார்ட் 2ல் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.